உலக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நான் என்னுடைய ஒரு சிறிய கருத்தை மக்களாகிய உங்களிடம் பகிர விரும்புகிறேன். அந்த கருத்தில் எனக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு பின்னால் கூட பயன்பெறக்கூடிய ஒரு சிறிய கருத்து. கருத்து சிறியது, ஆனால் பலன் பெரியது. அனைவரும் கவனமாக பாருங்கள் காணொளியில். நான் என்ன சொல்லவிருக்கிறேன் என்றால், நான் தற்போது நமது தமிழ்நாட்டில் நூறு டிகிரி, நூற்றி ஏழு டிகிரி, நூற்றி எட்டு டிகிரி வெயில் அடித்து கொண்டு இருக்கின்றது. ஆனால் எத்தனையோ பேர் கட்டடங்களில் ஏசி ஏசி அமைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வாழும் பட்சத்தில் அவர்களுக்கு பல ப்ராப்ளங்கள் வரும். பல ப்ராப்ளம் ப்ராப்ளம் என்றால் தமிழில் கூற வேண்டுமென்றால் பல சிக்கல்கள் வரும். அப்போ அதுபோல் ஏசியில் இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு மனிதன் இருந்தால், நான் தற்போது இருக்கும் இடமோ ஒரு மாமரத்திற்கு கீழ். எப்படி அழகாக இருக்கிறது பாருங்கள் மக்களை. ஒரு மாமரம், மாமரம் நமக்கு மாங்கனியை கொடுக்கும். ஒரு சில நல்ல சுபகாரியங்களுக்கு மாவிலை மாவிலைகள் உள்ளதல்லவா, மாவிலைகளும் நமக்கு கொடுக்கும். அதுபோன்று தென்னை மரம் தேங்காய்களை கொடுக்கும். இது போன்று அனைத்து மரங்களுமே நாம் வைத்தால் சிறிதிலிருந்து ஒரு சிறிய கன்றிலிருந்து ஒரு மரத்தை நாம் வளர்த்தால் அது நமக்கு எத்தகைய பலன்களை கொடுக்கும். ஆகையால் அனைவரும் ஒரு ஒரு மனிதரும் குறைந்தது குறைந்தது ஒரு சராசரி ஒரு ஒரு மனிதனும் குறைந்தது, சிலருக்கு இடம் இல்லை என்பார்கள், வாடகை வீட்டில் வசிக்கிறேன் என்பார்கள். வாடகை வீட்டில் வசித்தாலும் சாலையோரம் யாருக்கும் எந்த ஒரு அச்சுறுத்தலும் இல்லாமல் இபி இபி லைன் செல்கிறது அல்லவா, அதற்கு எதிர்புறம் எதிர்புறம் மரக்கன்றுகளை வைத்து தயவு செய்து பராமரியுங்கள். அதுபோன்று நீங்கள் பராமரிக்கும் பட்சத்தில் இவ்வுலகில் நீங்கள் வாழும் வரையும் உங்கள் பெயர் சொல்லும், நீங்கள் வாழ்ந்த பிறகும் உங்கள் பெயர் நிற்கும். ஆகையால் ஒவ்வொரு மனிதரும் சராசரி குறைந்தது ஒரு ஐம்பது மரக்கன்றையாவது வைத்து பராமரித்தால் நமது நாடு வளம் பெறும்.
நாட்டு மக்களும் வளம் பெறுவார்கள். நாம் வைத்தால் நாம் சொந்த இடம், நம்ம நம்மளிடம் இடம் இல்லை, நம் நாம் இருப்பதோ வாடகை வீடு. இதில் மாம மாங்கனியை வைத்தால், வாடகை வீட்டில் மாங்கனியை வைத்தால் வீட்டு ஓனருக்கே செல்லும் என்று சிலர் நினைக்கிறார்கள். செல்லட்டும், தவறில்லை. நீங்கள் இருக்கும் வரை அது உங்களுக்கும் பங்கு உண்டு. நீங்கள் சென்ற பிறகு உங்கள் பெயர் நிற்கும். அந்த மாங்கனி, ஒரு மாங்கனியை பிய்த்து தின்னும் பொழுது, அந்த மாங்கனி அவர்கள் உண்ணும் பொழுது அதை உங்களது பெயர் நிலைத்து நிற்கும். அவர் வயிற்றில் கூட அவர் பசி ஆறும் பொழுது உங்களின் பெயர், நீங்கள் வைத்த உங்களின் பெயர் நிலைத்து நிற்கும். ஆகையால் ஒவ்வொருவரும் மாங்கனி, சப்போட்டா கனி இது போன்று நம்மால் முடிந்த ஒரு கனியை யாவராயினும் ஏதாவது ஒரு மரக்கன்றை வைத்து நன்றாக பராமரிக்கும் வேண்டும் என்று என்னுடைய கருத்து. ஏனென்றால் வெயில் பாருங்கள், எத்தனை வெயில் அடிக்கிறது. இத்தனை நேரம் நான் ஒரு மாங் மரத்துக்கு கீழ் நின்று கொண்டிருந்தேன். அவ்வப்போது மாமரத்துக்கு கீழ் நின்று கொண்டிருந்த காரணத்தினால் மாமரத்தின் நிழல் நமக்கு இருந்தது. தற்போது மாமரத்தில் நிழல் நம்மிடம் இல்லை. தற்போது ஒரு சப்போட்டா மரத்திற்கு அருகாமையில் வந்திருக்கிறேன். சப்போட்டா மரம் பாருங்கள், சப்போட்டா காத்திருக்கிறதா பாருங்கள். சப்போட்டா பழம். மரம் வைத்தது யாராக வேணாமல் இருக்கலாம், ஆனால் மரம் வைத்தால் நன்மை. மக்களாகிய அனைவரும் மரம் வளர்க்க வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து. உலக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நன்றி. இந்த பதிவை மக்களாகிய உங்களுடன் பகிர விரும்புபவர் திருச்சி கா முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.